அட்சய திருதியை பண்டிகை பெரும் கொண்டாட்டத்துடன் முடிவடைந்துள்ளது. நேற்று ஒரு நாள் வர்த்தகத்தில் மட்டும் இந்தியாவில் சுமார் 14,000 கோடி ரூபாய் அளவிலான தங்கம் விற்கப்பட்டதாக கூறப்படும் வேளையில், இதற்கு பல மறைக்கப்பட்ட உண்மைகளும் வர்த்தக சோகங்களும் அடங்கியுள்ளது. தங்கம் விலை தினமும் ரீட்டைல் சந்தை விற்பனைக்காக இரண்டு முறை தங்கம் விலை மாற்றப்படும் வேளையில், அட்சய திருதியை பண்டிகைக்காக காலை 7 மணிக்கு ஒரு முறை அப்டேட் செய்யப்பட்டது கவனிக்கத்தக்க விஷயமாகும். நேற்று 10 கிராம் தங்கம் விலை 72,633 ரூபாயாக இருந்தது. மக்கள் கொண்டாட்டம். இந்த அட்சய திருதியை பண்டிகைக்கு ஆன்லைன், ஆஃப்லைன் ஆகிய இரு பிரிவுகளிலும் அதிகப்படியான தங்கம் விற்கப்பட்டு உள்ளது. மக்கள் ஆர்வமாக வாங்கியுள்ளனர். தங்கத்தின் விலை உயர்வு இருந்த போதிலும் அட்சய திருதியை திருநாளில் நகை விற்பனை அதிகரித்துள்ளது. அதே வேளையில் பல நகை கடைகளில் கூட்டம் காணப்படவில்லை. இதற்கு காரணம் ஆன்லைனில் தங்கம் வாங்குவது அதிகரித்துள்ளதுதான்.